Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini Meena கிட்ட ப்ளீஸ் மீனா உண்மைகளை சொல்லாதீங்க அப்படின்னுவாங்க. அப்போ இங்கே பாருங்க ரோகிணி, இனியாச்சு திருந்தி வாழுங்க, இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமும் இந்த விஷயத்தை போயிட்டு வித்தை கிட்ட சொல்கிறாங்க, மீனாக்கு தெரிஞ்சிருச்சுன்ட்டு. பாருடி, மீனாவை இருக்கிற வரைக்கும் உனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, ஆனால் இதே இடத்துல நீ இருந்திருந்தீங்கன்னா மீனாவுக்கு உதவி செஞ்சிருப்பியான்றாங்க. என்னடி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு வேற எப்படி பேசுவாங்க, இருக்கிறத தானே சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக சொல்லு, நீ கண்டிப்பாக மீனாக்கு உதவி பண்ணியிருப்பேன்னு சொல்றியா, உதவி பண்ணியிருக்க மாட்டேல்லன்றாங்க. இருக்கிறத தானே சொல்கிறேன், ஏதோ நான் தப்பாக சொல்கிற மாதிரில பேசிட்டு இருக்கேன்றாங்க. மீனா ரொம்ப நல்லவங்கடி, ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், நீ நினைக்கிற மாதிரி மீனா இல்லை, மீனா ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்ட்டு. ஆனால் நீ தான் வந்து இல்லை மீனாவை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவ, ஏன் உன் அம்மாவே பல முறை மீனா ரொம்ப நல்லவங்கன்ட்டு சொல்லியிருக்காங்கல்லன்றாங்க. ஆனால் நீ எல்லா விஷயங்களுமே தப்பாகவே புரிஞ்சுக்கிட்ட, கொஞ்சமாச்சு மனுஷங்க எப்படிப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்கோடி ரோகிணின்றாங்க. இனியும் மீனாக்கு எந்த ஒரு டார்ச்சரையும் கொடுக்காதுன்றாங்க. மீனா நல்லா இருக்கட்டும்டின்றாங்க, ரொம்ப நல்லவங்களும் கூட, அதனால மீனா மாதிரி இருக்க நீ பழகிக்கோன்னுவாங்க. என்னடி இப்படி சொல்ற, நான் ஒன்றும் தப்பா ஒன்றும் சொல்லலையே, மீனா மாதிரி இருக்க பழகிக்கோன்னு சொன்னேன், அது என்ன தப்பு சொல்லுன்றாங்க. தப்பு ஒன்றும் இல்லையேன்றாங்க. நான் சரியாக தான் சொல்லியிருக்கேன், அதனால மீனா மாதிரி இருக்க நீ பழகிக்கோன்ட்டு வித்யா அட்வைஸ் பண்றாங்க. அப்பதான் ரோகிணிக்கு ஒரு விஷயம் புரிய வருது, மீனாவை தப்பா நினைச்சிட்டோன்னு ஃபீல் பண்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.